கண்ணெதிரே தோன்றினாள்.
பாபு, ஒரு சூப்பர் பொண்ணு மாட்டிருக்குடா. நாளை காலையில கண்டெய்னர் லாரியை கொண்டு வந்துரு. இவளை இங்கிருந்து ஏத்திட்டு போற வழியில ஆந்திராவில் 9 பொண்ணுங்க இருக்கிறதா சொன்னாங்கல்ல, அவங்களையும் ஏத்திக்கிட்டு நேரா பாம்பேக்கு போய் அங்க இருக்கிற நிகிதா கிட்ட பொண்ணுங்களை ஒப்படைச்சிருங்க. அவ பொண்ணுங்களை மூலதனமா வச்சுதான் தொழில் பண்ணிட்டு இருக்கா. அவ நமக்கு சேர வேண்டிய அமௌண்ட்டை கரெக்டா கொடுத்துருவா. இங்கப்பா, இதுல எந்த குழப்பமும் வந்துடக்கூடாது, சரியா? <laughs> சரி வச்சிரு. டேய் இங்க வாடா.
சொல்லுங்களேன்.
இப்படி ஒரு அட்டகாசமான பீஸை கொண்டு வந்ததுக்கு ரொம்ப தேங்க்ஸ்டா. உனக்கு நான் கொடுக்க வேண்டிய கமிஷன் தொகையை விட 2 லட்ச ரூபா அதிகமாக கொடுக்குறேன்டா.
ரொம்ப தேங்க்ஸ்ண்ணே.
இவளை மாதிரி லட்டு லட்டா இருக்கிற பொண்ணுங்களா பார்த்து தூக்கிட்டு வா, சரியா? உனக்கு போதும் போதுங்கிற அளவுக்கு நான் பணத்தை அள்ளி கொடுக்குறேன், சரியா?
ம், சரிண்ணே, சொல்லிட்டீங்களே. இனிமே எப்படி தேடி கண்டுபிடிச்சு உங்ககிட்ட கொண்டு வந்து இறக்குறேன்னு பாருங்கண்ணே.
கை குடுறா. இப்படி தாண்டா இருக்கணும்.
இந்த பாவிங்க நம்மள பாம்பே கொண்டு போய் விபச்சார கும்பல் கிட்ட விற்க பாக்குறாங்க. இதுல இருந்து எப்படியாவது நம்ம தப்பிக்கணும். அப்படி தப்பிக்கலனா நம்ம என்னைக்குமே திரும்ப வர முடியாத நரகத்துல தள்ளிடுவானுங்க. நம்ம அம்மாவை, ருத்ரா அம்மாவை, சிவா சார யாரையுமே நம்ம வாழ்நாள்ல திரும்ப பார்க்க முடியாம ஒரு 4 செவத்துக்குள்ளேயே அடிபட்டு செத்துருவோமே. அப்படிப்பட்ட நிலைமை நமக்கு வந்துடக்கூடாது. கடவுளே, இப்ப நான் என்ன செய்யணும்னு தெரியலையே. இப்ப நம்ம பதட்டப்படவே கூடாது. மனசளவுல கொஞ்சம் பயம் வந்தாலும் நம்மளால தப்பிச்சு போகவே முடியாது. கொஞ்சம் நிதானமா யோசிச்சா நிச்சயம் கடவுள் நமக்கு ஒரு நல்ல வழியை காட்டுவாரு. கடவுள் நம்மள கைவிடல, நம்ம தப்பிக்கிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துட்டாரு.
என்னடா அது, நம்ம வீட்ல இருந்து இப்படி ஒரு வாசனையா? இதுக்கே பசிக்க ஆரம்பிச்சிருச்சே. அம்மா பசிக்குது, சீக்கிரம் வாம்மா.
இருடா, என்ன அவசரம்? டேய், திவ்யா பரிமாறுவாடா. பக்கத்து வீட்டு அக்கா கூப்பிட்டாங்க, ஒரு எட்டு போயிட்டு வந்துடுறேன்.
மா, நீ பக்கத்துல இருந்து பரிமாறிட்டு போமா.
அதான் திவ்யா வந்து பரிமாறுவான்னு சொன்னல, வாயை மூடிட்டு பேசாம சாப்பிடு.
ம், போதும்.
ஒண்டியா சாப்பிட்டா வயிறு வலிக்கும்னு சொல்லுவாங்க. ஒரு வாய் ஊட்டி விடுறது.
ம்.
இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை.
என்ன ஒரு வாசனை! ரொம்ப நாள் கழிச்சு திருப்தியா ஒரு கட்டு கட்ட வேண்டியதுதான். இன்னையோட சக்தி வர தொலைஞ்சா, அதனால இன்னையில இருந்து நமக்கு சந்தோஷம் ஸ்டார்ட் ஆக போகுது.
உட்காருங்க மாமா, சாப்பிடலாம்.
இன்னைக்கு என்னமா ஸ்பெஷல்?
ஸ்பெஷல் எல்லாம் ஒன்றும் இல்லை மாமா. பகல் நேரத்துல எல்லாரும் வேலைக்கு போயிடுறாங்கல்ல, அதான் சூடா செய்யலாமேன்னு நைட்டுக்கு சிக்கன் தொக்கும் சிக்கன் ஃப்ரையும் செஞ்சேன். இருங்க, நான் உங்களுக்கு போய் பிளேட் எடுத்துட்டு வரேன்.
ஓகேம்மா.
இந்தாங்க. மாமா, இது இல்லை உங்களுக்கு, இருங்க வரேன்.
நம்ம மருமகளே வேற லெவல் தான். நமக்காக ஸ்பெஷலா பண்ணி வச்சிருக்க. ஒரு புடி புடிச்சிட வேண்டியதுதான்.
என்னம்மா இது?
உப்பில்லாத கேப்பக்களி, தொட்டுக்கிறதுக்கு சின்ன வெங்காயமும் பச்சை மிளகாவும்.
இதெல்லாம் எப்படிம்மா சாப்பிட முடியும்? எனக்கு இதெல்லாம் சரிப்பட்டு வராது. எனக்கு கொஞ்சம் சாப்பாடு போட்டு சிக்கன் வச்சிரு போதும்.
ஐயோ, என்ன மாமா நீங்க? உங்களுக்கு சுகர் இருக்கு.
யார் சொன்னா உனக்கு?
அத்தை தான். உங்களுக்கு ஹார்ட் ப்ராப்ளம் வேற இருக்கு. இதெல்லாம் நீங்க தொடவே கூடாது. அதுலயும் உப்பு சுத்தமா சேர்த்துக்க கூடாதுன்னு அத்தை கண்டிஷனா சொல்லிட்டாங்க.
கொலகாரி, அவ பண்ண வேலைதானா இது? அவசரத்துக்கு காரணம் கிடைக்காம நெஞ்ச புடிச்சா அதையே கன்ஃபார்ம் பண்ணி கஞ்சி குடிக்க வச்சுட்டாளே.
அம்மா இன்னைக்குன்னு பார்த்து நல்லா ருசியா செஞ்சிருக்காங்க. செம்ம டேஸ்டா இருக்கே, சாப்பிட்டுட்டே இருக்கலாம் போல இருக்கு.
இதெல்லாம் நாங்க செஞ்சதுதான், அத்தைலாம் எதுவும் செய்யல.
ஓஹோ, அப்ப இதெல்லாம் நீ செஞ்சதா?
ம்.
அப்ப டேஸ்ட் அள்ளு அள்ளுன்னு அள்ளுமே.
மாமா, அதெல்லாம் எதுவும் வேண்டாம். அப்புறம் அத்தை என்னதான் திட்டுவாங்க. இந்த குடும்ப தலைவர் நீங்க, உங்களோட ஹெல்த் எங்களுக்கு ரொம்ப முக்கியம்.
ஐயோ, அவ கிடக்குறாமா. அவ சின்ன விஷயத்துக்கு கூட ஊரையே கூட்டுவா. இது வைர மஞ்ச கட்டமா, ஒன்னும் ஆகாது. இப்படி கொஞ்சம் எடுத்து வையேன்.
தப்பா எடுத்துக்காதீங்க மாமா. 48 நாள் கண்ட்ரோலா இருந்து இந்த மாதிரி சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா.
49வது நாள் என் போட்டோ வச்சு மாலையை போட்டு இதே சிக்கனை படையில வைப்பீங்க.
ஏன் மாமா இப்படி எல்லாம் பேசுறீங்க? உங்களுக்கு உடம்பு சரியில்லைங்கிறதுனால தானே இப்படிலாம் சாப்பிட வேண்டியிருக்கு. கொஞ்ச நாள் பொறுத்துக்கோங்க மாமா.
சரிம்மா, நீ சொல்றதுக்காகவே இந்த களி நான் சாப்பிட்றேன். ஆனா தொட்டுக்கிறதுக்கு ரெண்டே ரெண்டு பீஸ் சிக்கன் எடுத்துக்கிறேனே.
தப்பா நினைச்சுக்காதீங்க மாமா.
ம் ம் ம்.
இந்த ஒரு விஷயத்துல திவ்யாவை எவ்வளவு வேணாலும் பாராட்டலாம். இந்த ஆளை வச்சு நல்லா செய்யறா.
டேய், அவளுக்கு மயக்கோசி போட்டு 2 மணி நேரத்துக்கு மேல ஆகுது.
அண்ணா.
அதோட எஃபெக்ட் அவ்வளோ நேரம் தான் தாங்கும். அவ திரும்ப கண்ணு முழிக்கிறதுக்குள்ள இன்னொரு மயக்கோசி போட்டுட்டு வா போ.
ஆ சரிண்ணே.
அண்ணா, ஊசியை போட்டுறேன்.
சீக்கிரம் போ.
எங்க ஆளை காணோம்? எங்க போயிட்டான்னு தெரியலையே. அண்ணா, அண்ணா,
என்னடாச்சு?
அண்ணா, அண்ணா, அந்த பொண்ணு ரூம்ல இருந்து தப்பிச்சு போயிட்டா.
டேய், என்னடா சொல்ற?
இல்லண்ணே, பாத்ரூம் ஜன்னல் வழியா அவ தப்பிச்சு போயிருப்பான்னு நினைக்கிறேனே.
டேய், அவ அந்த இடத்த விட்டு எங்கேயும் போயிருக்க முடியாது. வாடா போய் தேடுவோம்.
சீக்கிரம் வாங்கடா.
தலையெழுத்து கேப்ப களிய தின்னுட்டு நல்ல வாய நார வாயாக்கிட்டாங்களே.
ஏங்க, நம்ம சக்தி ஊருக்கு போய் சேர்ந்துட்டாளா இல்லையான்னு தெரியலையேங்க. நானும் போன் அடிச்சு அடிச்சு பாக்குறேன், போனே போக மாட்டேங்குது. என்னாச்சுன்னே தெரியலையேங்க.
அதெல்லாம் நான் பேசிட்டேன், போயிட்டாலாம்.
எப்படியோ நல்லபடியா சக்தி அவ பங்க வாங்கிட்டு வந்துட்டானா அவ கல்யாணத்தை நாம ஜாம் ஜாம்னு நடத்திடலாம்.
நடத்துவ நடத்துவ. அதான் நான் ஒரேடியா அனுப்பி வச்சுட்டேனே. இனி வாழ்நாள் முழுக்க அவ வரவே மாட்டா. ஏன்னா அவ போற இடம் அப்படி.
என்னங்க, நான் பேசிக்கிட்டே இருக்கேன், நீங்க ஏதோ யோசனையிலே இருக்கீங்க.
என்ன என்ன பேச சொல்ற? அதான் பேச வேண்டியதுல நீ பேசிட்டல்ல. நீ சொல்ற மாதிரியே செஞ்சிருவோம்.
சரி
போ.
மாமா.
ம்,
வேப்பங்கொழுந்து ஜூஸ் மாமா, ஒரு நாள் விட்டு ஒரு நாள் குடிக்கணும். மாமா பாத்து, மாமா பாத்து பாத்து.
அம்மா அம்மா, உன் கடமை உணர்ச்சிக்கு ஒரு அளவே இல்லையா? நான் சாப்பிட்ட கொஞ்ச நெஞ்ச களியும் என் வயிற்றுல இருந்து வெளியில எடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டியா?
என்ன மாமா இப்படி எல்லாம் சொல்றீங்க?
பின்ன என்னம்மா, நீ சொல்றதை கேட்கறப்பவே எனக்கு வயித்தெல்லாம் புரட்டிக்கிட்டு வாந்தி வர்ற மாதிரி இருக்கு. ஆமா, தெரியாம தான் கேட்கறேன். என்ன வீட்டுல வச்சிருக்கிற மாதிரி ஐடியாவா இல்ல வெளியில துரத்தி விட்டலான்னு நினைக்கிறீங்களா?
எனக்கு கேப்பக்களியும் பச்சை மிளகாவும் கொடுத்துட்டு உனக்கு சிரிப்பா இருக்கு. போங்க, உள்ளுக்குள்ள சிக்கன் தொக்கும் சிக்கன் கிரேவியும் பண்ணி வச்சிருக்கீங்கல்ல, அதை நீயும் உன் மாமியாரும் பங்கு போட்டு தின்னுட்டு நல்லா படுத்து தூங்குங்க.
மாமா, அப்ப இந்த வேப்பங்கொழுந்து ஜூஸ்
உன் புருஷனுக்கு கொடு. சிக்கனை நல்லா உருவி உருவி சாப்பிட்டான்ல, போ.
சரி மாமா.
ஏய் வாங்கடா, சீக்கிரம் வாங்க, சரிண்ணே.
தேடுங்கடா, எல்லா பக்கம் சுத்தி தேடுங்கடா. ஏய் வாங்கடா, வாங்கடா, தப்பிக்கவே கூடாது.
சரிண்ணா.
ஏய் ஒரு இடம் விட தேடுங்கடா.
சொன்னா கேளு, நிக்க போறியா இல்லையா?
ஏய் நில்லு.
ஏய் நில்லு. ஏய் போடா போடா, புடிங்கடா. ஏய் ஏய்
தப்பிக்க கூடாதுடா.
சீக்கிரம் வாங்க.
நில்லு, ஒழுங்கா நின்று.
ஏய்
நிக்க போறியா இல்லையா?
உன்னால எங்கேயும் போக முடியாது.
ஓடாத.
வா வா வா. டேய் வாங்கடா, சீக்கிரம் வாங்க.
ஏய் புடிச்சா அவ்வளவுதான்.
விடக்கூடாதுடா.
ஏய்
சீக்கிரம் வாங்க.
ஏய்
நிக்க போறியா இல்லையா? சொன்னா கேளு.
ஏய்
ஏய்
சொன்னா கேளு. ஏய் நில்லு. ஏய் ஓடாத,
ஏய் நில்லு.
ஓடாத, மரியாதை நின்று.
கேளு, நில்லு, ஓடாத,
டேய் டேய் டேய், வாங்கடா வாங்கடா, இப்படி வாங்கடா.
சக்தி, சக்தி,
Sir, sir,
சக்தி, என்னாச்சு?
சார், நீங்களா? என்னால நம்பவே முடியல சார். நீங்க எப்படி சார் இங்க?
சக்தி, என்னை பார்த்ததும் உனக்கு எப்படி நம்ப முடியாம இருக்கோ அதே மாதிரி தான் எனக்கும் இருக்கு. உன்னை நான் இங்க பாப்பேன்னு நினைச்சு கூட பார்க்கல. நீ எப்படி சக்தி இங்க? ஆமா, நீ எங்க போற? எதுக்காக இங்க வந்த? என்ன ஆச்சு?
சார், அது வந்து அது
அண்ணா, அவனை அடிச்சு போட்டு அந்த பொண்ணு தூக்கிட்டு வந்துடலாமண்ணே.
டேய் மடத்தனமா பண்ணிடாதீங்க. நாம பண்ற தொழிலுக்கு நாமளா வாலண்டியரா போய் மாட்டிக்க கூடாது. கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்ப்போம்.
சார், அவனுங்க
இரு, நான் தண்ணி எடுத்துட்டு வரேன்.
சார் சார் அதெல்லாம் வேண்டாம் சார், ப்ளீஸ் சார்.
சக்தி, என்ன நடந்துச்சு ஃபர்ஸ்ட் அதை சொல்லு.
நான் எல்லாத்தையும் கார்ல போகும்போது சொல்றேன். நம்ம இங்க நிக்க வேண்டாம் சார். அவனுங்க ரொம்ப மோசமானவனுங்க, அவனுங்க வந்துருவானுங்க. ப்ளீஸ் நம்ம போலாம் வாங்க.
வந்துருவாங்களா?
டேய் யாரா அவன்?
தெரியலண்ணே.
ஐயோ ப்ளீஸ் சார், அவனுங்க வந்துருவானுங்க. கார் எடுங்க, நான் உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன். சீக்கிரம் கார் எடுங்க சார்.
சரி, ஏறு ஏறு, சீக்கிரம்.
ச்சே.
தண்ணி குடி. இப்போது சொல்லு சக்தி, என்ன நடந்தது உனக்கு?
சொல்றேன் சார். விழுப்புரம் பக்கத்துல பள்ளியூர்ல எங்க அப்பா வழி சொந்தக்காரங்க இருக்காங்க. இதான் சார் நடந்துச்சு.
எவ்வளோ பெரிய ஆபத்துல இருந்து தப்பிச்சிருக்க நீ. என்ன இருந்தாலும் உங்க வீட்டில் இப்படி தனியாக அனுப்புவாங்க?
யாரும் என் கூட வர முடியாத சூழ்நிலை அமைஞ்சிருச்சு சார்.
நான் மட்டும் இந்த பக்கம் வரலன்னா உன்னை துரத்தி பிடிச்சி திரும்ப தூக்கிட்டு போயிருப்பாங்க. நினைக்கும் போதே எனக்கு மனசெல்லாம் படபடப்பா இருக்கு. இந்த பாரு சக்தி, இனிமே வெளியே எங்கேயா போற மாதிரி இருந்தா எனக்கு முதல்ல ஃபோன் பண்ணு. அட்லீஸ்ட் தகவல் சொல்லிட்டு போ, ஓகேவா?
ஆமா சார், நீங்க இந்த பக்கம் என்ன விஷயமா வந்தீங்க?
திருச்சியில் ஒரு பிஸ்னஸ் மீட்டிங் இருக்கு, அதுக்காக தான் வந்தேன். Thank God, கடவுள் தான் என்னை இங்கே அனுப்பி வச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். இங்கே நடந்தது வெளியே யார்கிட்டையும் சொல்ல வேண்டாம்.
சரிங்க சார்.
சார், அங்க ஒரு கார் வருது சார். ஏய், வண்டி நிறுத்து.
ஏய், வண்டி நிறுத்து, நிறுத்து.
நில்லு நில்லு. எங்கே போற?
வீட்டுக்கு போகிறேன் சார்.
ஆ மா, உள்ள என்ன வச்சிருக்க?
அது எதுவும் இல்லை சார்.
எதுவும் இல்லையா?
ஆமாம் சார்.
ஆ,
என்ன சார், போலீஸ் வண்டியெல்லாம் செக் பண்ணிட்டு இருக்காங்க.
இப்போ நீ மாட்டிக்கிட்டு தப்பிச்சு வந்தல்ல, அந்த மாதிரி குரூப்புங்க பொண்ணுங்களை கடத்துறாங்களோ இல்லை போதைப் பொருளை எடுத்துகிட்டு வராங்களோ, ஏதாவது போலீஸ்க்கு தகவல் கிடச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். அதைத்தான் செக் பண்ணுவாங்க.
அப்படிதான் இருக்கும் சார்.
கிளம்பு கிளம்பு.
ஆ okay sir.
போ போ.
போ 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 போ. வா வா வா, வண்டியை ஓரங்கட்டு ஓரங்கட்டு. ஏய் நிறுத்து நிறுத்து நிறுத்து. ஆ.
ம் தம்பி, எங்க இருந்து வரீங்க?
சென்னையிலேருந்து வரேன் சார்.
இப்போ எங்கே போயிட்டு இருக்கீங்க?
ஒரு மீட்டிங் விஷயமா திருச்சி போயிட்டுருக்கேன்.
அப்படியா? அந்த பொண்ணு யாரு? ஓ மிஸ்ஸஸா?
இல்லை சார், எனக்கு ரொம்ப வேண்டப்பட்ட பொண்ணு.
ஏம்மா, உன் கையில் என்ன காயம் இருக்கு, எப்படி?
அது அது ஒரு இடத்துல.
சார், நாங்கள் வந்துட்டு இருக்கிறப்ப ஒரு இடத்துல காரை நிறுத்தி ரெஸ்ட் ரூம் போனோம். அப்போ கால் தடுமாறி கீழே விழுந்துட்டாங்க, அதில் அடிபட்டுருச்சு.
சரி, உங்க கார் டிக்கி ஓப்பன் பண்ணுங்க, செக் பண்ணணும்.
சார், எதுக்கு செக் பண்ணுறீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா?
அது கூலிப்படையை சேர்ந்தவங்க பாம் பிளாஸ்ட் பண்றதுக்காக வெடிமருந்துகளை எடுத்துட்டு வரதா எங்களுக்கு தகவல் வந்திருக்கு. அதுக்காக தான் எல்லா வண்டியும் செக் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு 2 மினிட்ஸ் தான், சும்மா ஒரு ஃபார்மாலிட்டிஸ்க்கு தான்.
சரி சார், செக் பண்ணிக்கோங்க.
யோ, சீக்கிரம் செக் பண்ணியா.
சார், ஒண்ணுமே இல்லை சார்.
சரி வா. சரி தம்பி, நீங்க போலாம்.
Thank you sir.
Sir, sound வருது சார். சார், இங்க ஒரு பெட்டி இருக்கு சார்.
டேய், யாரா நீ? யார் நீ? இறங்குடா, கீழே இறங்கு.
என்ன சொல்றல?
இறங்குடா.
சார், இந்த பெட்டில இருந்து தான் சார் சவுண்ட் வருது. இதை நான் செக் பண்ணி பார்க்கறேன் சார்.
சார் சார், என்ன சார் பண்றீங்க?
அப்படி போமா.
சார் சார், இவரை விடுங்க சார். சார் ப்ளீஸ் சார், இவரை விட்டுருங்க சார்.
எங்க கிட்டே உன் வேலையை காட்டியா? யோ, அதை முதல்ல ஓபன் பண்ணியா.
சார் சொன்னா கேளுங்க சார், விட்டுருங்க
சும்மா விடக்கூடாது.
சார், பாம்பு இருக்கு சார்.
சார். ஆமா சார், பாம்பு இருக்கு.
ஆமா.
ஏய்.
சார்.